அதே போல சனி ராகு சேர்க்கை பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அன்பர்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய நிலையில இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் என்னிடம் படிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கும் ஒரு அறிவிப்பு கொடுத்தோம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி ராகு சேர்க்கை என்பது யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் மரணம், மரணத்துக்கு இணையான துன்பம் என்பது நடக்க போகுது. இடுப்புல வந்து பாதம் வரை உள்ள உறுப்புகளில் வலிவேதனைகள் வரப்போகுது. முழங்கால் வலி குறிப்பாக, சிறுநீர் மலம் பிரிவதில் வந்து தொல்லை, சளி பிடிக்கிறது, உடல் மந்தமாக இருக்கிறது, அது இல்லாமல் தூக்க குறைபாடு, வைரஸ்னால பிரச்சனை, இப்படி பல பாதிப்புகள் வந்து ஏற்பட வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்க, திருக்குவளை வாங்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி போன மாதம் என்ன நாள் போயிருந்தோம்,
29 21
29ஆம் தேதி வந்து போயிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
23
அந்த நிகழ்வு என்பது சிறப்பாக இருந்தது. எல்லாரும் சேர்ந்து சாமிக்கு வந்து அபிஷேகம், சஹஸ்ரநாம பூஜை வந்து பண்ணணும். அந்த தோஷம் வந்து அற்புதமாக வந்து நிவர்த்தி அடைந்தது. அதே போல் வந்த அனைவருக்குமே வந்து மதிய அன்னதானம் என்பது நடைபெற்றது. யார்கிட்டையும் ஒரு ரூபா வாங்கலை, வந்து கட்டாயப்படுத்தில கேட்கல, விருப்பப்பட்டவங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22,000 ரூபா பக்கம் பார்த்தீங்கன்னா வசூலாச்சு. அது என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே நடந்த பூஜைக்கு வந்து ஒரு 6,000 ரூபாயும், கோவிலில் வேலை செய்பவர நபர்களுக்கெல்லாம் ஆளுக்கு 200 200 ரூபாயும், அங்கே அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வந்து வைக்கப்பல் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 5,000 ரூபாய்க்கும், அப்புறம் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாயும், சிவன் சொத்து குலநாசம், அதனால் அங்கே என்ன வசூலானுச்சோ அதை அங்கேயே வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு. சரிங்களா? ஒரு அற்புதமான நிகழ்வு. அதனால என்ன நடந்தது, அந்த அவன் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா கிட்னி, பேர் சொல்லக்கூடாது.
கண்டிப்பா ஒரு ஒரு விஷயம். ஆமா, அது நான் சொல்லியே ஆகணும்.
ஆமாம் ஆமாம், பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா, நான் சொல்லியே ஆகணும். அதாவது ஆக்சுவலி நாங்க இந்த ஆமா, நிறைய பேத்துக்கு நிறைய நடந்தது.
யார் யாருக்கு நிறைய நடந்தது. ஆமாம்
ஆனா ஒரு பர்டிகுலரா ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர் ஆபத்துல இருந்தே அவர் வந்து மீண்டு வந்துட்டாரு. நம்ம திருக்குவளை வந்து பிளான் போட்டது வந்து சனி பகவான் வந்து ஆயுள்காரகன் இல்லையா, ராகு பகவான் வந்து ஆயுளை முடிப்பவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ யாருக்கு வந்து அதிகமான பலம் இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லையா. அந்த ஒரு நோக்கத்துல திருக்குவளை கோவில் வந்து நம்ம ஐயா வந்து சொன்னாரு. அந்த கோவிலுக்கு நாங்க எல்லாருமே போனோம். போய் அந்த பூஜையெல்லாம் பண்ணி அங்க எல்லாரும் சாப்பிட்டு எடுத்து வந்தாச்சு. அந்த பரிகாரம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தம்பிக்கு வந்துட்டு கேட்குற அப்படி, எனக்கு வந்து கிட்னி நான் வந்து கொடுக்கலான் இருக்கிறேன், என்னோட ஜாதகத்தை வந்து கணிச்சு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, வந்து 2 கிட்னியில் 1 கொடுத்தாலும் என்னால் உயிரோட வாழ முடியும். அதாவது அவருடைய எண்ணம் வந்து ரொம்ப, ஆமா, கடன் பிரச்சனை, அவருக்கு வந்து வாங்கின பணத்தை வந்து திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது அவரோட மைண்ட் செட்.
கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை.
அதனால என்னோட கிட்னி கொடுத்தனாலும் பரவாயில்ல, நான் இந்த டைம்ல வந்து கடனை தீர்த்தரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கரெக்டாக வந்து ஐயா கிட்ட கேட்டாரு. பார்த்தாச்சுன்னா அவரோட ஜாதகப்படி இப்போ அவங்க டைம் அவருக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னா அவருக்கு உயிருக்கே ஆபத்து வந்துடும், அந்த மாதிரி உண்டான ஒரு டைமு. அப்புறம் அவர் சார் சொல்லவுமே அவன் தம்பி நல்ல வேலையாக உங்ககிட்ட கேட்டேன், எனக்கு வந்து உங்களுடைய அறிவுரை இல்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன், இருந்தாலும் இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு கூட காரணம் என்னன்னா அந்த கோவில்ல வந்து எல்லாத்தையும் அந்த பரிகாரங்கிறது அந்த கோவில்ல சூப்பராக பண்ணணும். நாங்கள் எல்லாருமே வந்து தயிர் சாத நெய்வேத்தியம் வச்சு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி எல்லாரும் நம்மளுடைய ஜோதிட மாணவர்கள் எல்லாருமே வந்து அந்த பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் வழிபாடு இந்த ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுவோம், விட்டமின் மாத்திரையும் சாப்பிடுவோம், மருந்து மாத்திரையும் சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ அந்த மருந்தும் மாத்திரையும் எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா நோய் வந்தால் சாப்பிடுவோம். இன்னொன்று என்ன, இப்போ சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் விட்டமின் மாத்திரை, அவன் நல்ல க்ரோத் ஆகணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டமின் மருந்தும் கொடுப்போம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம கர்மாவை நான் கெடுதலை வந்து தீக்கிறதுக்கு வந்து பரிகாரம், நம்மளுடைய யோகங்களை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கும் பரிகாரத்திற்கும் வந்து வித்தியாசம் தெரியாம இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க. இப்போ நீங்க சொன்னீங்க, நான் எல்லா டெய்லி கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் மேடம் நான் சாப்பிடுவேன், காஃபி கூட நான் டெய்லி கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து தான் நான் வந்து காஃபி கூட குடிப்பேன். ஆனா அப்படிப்பட்ட எனக்கு வந்து இப்படி பிரச்சனை அப்படின்லாம் கேட்குறாங்க. கரெக்டு தான். ஆனா என்னன்னா செய்யக்கூடிய டைம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? எல்லா நேரத்துலயும் எல்லாத்தையும் செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி தான் கிரக அமைப்பில் இப்ப சார் சொன்னார் இல்லையா, அவ்வளவு மிகப்பெரிய சூட்சமத்தை வந்து ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு சொல்லிட்டாரு. அது மிகப்பெரிய சூட்சமம். அதாவது நட்சத்திரங்கள் நிலைத்த தன்மை உடையது, கிரகங்கள் வந்து நகரும் தன்மை உடையது. அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்க வந்து பலப்படுத்தும் போதே உங்களுடைய யோகங்கள் வந்து அதிகரிக்கும், உங்களோட இது வந்து உங்களுடைய கர்மாக்கள் வந்து தீரும்.
வியூ ஓகேவா? நான் உட்காந்து ஜஸ்ட் வியூ பரவாயில்ல, வியூ.
அதாவது இப்ப நம்ம எதுக்கு பிறந்தோம்? இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நான் எதுக்கு பிறந்தேன் எனக்கே தெரியல அப்படின்னு கூட கேட்பாங்க. அந்த பிறவிங்கிறது என்னது? நம்மளுடைய கர்மா. நம்ம கர்மாவை தீக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம் இல்லையா? இந்த பிறவி கடனை அடையும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு போகும். இந்த வழிபாடுக்கும் பரிகாரத்துக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் நிறைய பேத்துக்கு தெரியாம எல்லா நாளும் எல்லாமே செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது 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 வந்து கேட்கணும். அப்புறம்
அப்போ ஒரு முக்கியமான டாபிக், அதை விட குறுக்கு பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம்.
ம் ம்
இப்போ குரு பகவான் மிருகசீரிட நட்சத்திரத்தில் செல்வது நிறைய அன்பர்களுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ஓ
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய பண கஷ்டத்தில் இருக்காங்க.
ஓ
பல வகையில் பண கஷ்டம். ஒன்று கடன் வாங்கி கட்ட முடியாத ஒரு சூழல், வர வேண்டிய சம்பளம் வந்து வரல, திடீர்னு வேலை காலியாகிறது, சொத்து வந்து நிறைய பேர் சேல் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு நிறைய பேருக்கு வந்து உருவாயிருக்கு.
ம்
இப்படி வந்து நிறைய இழப்புகளை வந்து செஞ்சுட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு பிரபலமான ஜோசியராக இருக்கனால நிறைய ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 ஜாதகங்கள் நான் வந்து பார்த்துருவோம் நான்.
கேஸ். ஆமா, கண்டிப்பா.
அப்போ நமக்கு வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து இதான் வந்துட்டு இருக்கு. யார் யாருக்கெல்லாம் இது வந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான பரிகாரம் சொல்கிறேன் நான். அதுக்காக தான் இதை வந்து பேசுகிறேன் நான்.
ம்
ஆக்சுவலாக வந்து என்னன்னா, நீங்கள் பிறந்தது வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் என்றால், பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம், சோபனம் ஹர்சனம் சிவம் நாமயோகம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகம்.
சிவா. ம் ம்
இந்த 9 நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு தான் அந்த குரு பகவான் மிருகசீரத்தில் போய் படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறார்.
ம் ம்
அது இல்லாமல் வந்து திதியில வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து சஷ்டி திதி, நவமி திதி, தசமி திதி அந்த மாதிரி பிறந்திருந்தாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த குரு பகவான் வந்து இதே மாதிரி பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காரு.
கொடுக்கு. கண்டிப்பா.
சரிங்களா?
ம்
அது இல்லாமல் சௌபாகியம் வியாகாத சாத்தி நாமயோகம், அதுல பிறந்தவர்கள் குரு பகவான் வந்து இது ஏற்கனவே கெட்டவர்.
ஆமா.
ஜாதகத்துல நம்மள மாதிரி இப்போ நானும் சௌபாகிய நாமயோகத்தில் பிறந்ததுதான். ஜாதகத்துல குரு பகவான் நல்லா பலமா உட்காந்துட்டதுனால நம்மளுக்கு இதுவரை வந்து பணம் நிறைவா வந்து வந்துட்டே இருக்கு நமக்கு. அப்போ வந்து ஜாதகத்துல கெட்டு போயிருந்தால் கோச்சாரத்திலே வந்து கெட்டு போயிருச்சு அப்படின்னா அவங்க நிலையெல்லாம் வந்து அதோகதி தான்.
ம் ம்
கடைநிலை மனிதர்கள் ரொம்ப அவங்க ஏதோ ஆசைப்பட்டெல்லாம் வந்து பார்க்குறாங்க, முயற்சிகள் எடுக்கிறாங்க, தோத்து போயிடுறாங்க, சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. புரிஞ்சதுங்களா? இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், என் ஃப்ரெண்டு, அவர் வந்தார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நான் வந்து ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கிறேன், வந்து லோன் கேட்டால் கொடுக்குறேன்ட்டாங்க.
கண்டிப்பா.
அவனுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நெகட்டிவாக இருக்கார். இப்போ மிருகசீரத்தில் போகும்போது டே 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 இப்படியாவது பண்ணிவிடாதரா, பெரிய நஷ்டத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபா பட்ஜெட் இது ப்ராஜெக்ட் அது, கண்டிப்பாக நீ வந்து தோற்று போயிடுவ, சிக்கலில் மாட்டிக்குவ, அப்புறம் அந்த கடனை கட்டுறதுக்கே இன்னும் வந்து உனக்கு கிட்டத்தட்ட அவனுக்கு இப்போ 45 வயசு, வந்து நீ அப்புறம் சாவர வரையும் கடனை கட்டினாலும் வந்து அதுல இருந்து மீண்டு வர முடியாத லாக் ஆகிக்குவேன், இது உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு காப்பாற்றிட்டு இருந்தான்.
ம் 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 ஜென்மம். ம் ம் ம்
அப்போ இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கக்கூடிய அன்பர்கள் யார் யாருக்கெல்லாம் இன்னைக்கு பணப்பிரச்சனை இருக்கோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி அமைப்பில் தான் நீங்கள் வந்து பிறந்திருப்பீங்க.
ம் இருக்கும். ம்.
உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன தெரியுங்களா? சிம்பிள். அதாவது சந்திர மௌலீஸ்வரர் அல்லது சந்திர சூடேஸ்வரர், இவரை போய் தரிசனம் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுடைய பாதிப்பு வந்து விளங்கும்.
சூப்பர் சூப்பர்.
ஆனால் நினைச்ச நேரத்தில் தயவு செய்து போயிடாதீங்க, அப்படிலாம் வந்து வேலை பார்க்காது. நீங்க போக வேண்டியது வந்து பவகரணம் என்பது நடைமுறையில் இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
பவகரணம் என்பது நடைமுறையில் இருக்கும்போது நீங்க வந்து சந்திர மௌலீஸ்வரரையோ சந்திர சூடேஸ்வரரையோ போய் தரிசனம் பண்ணீங்கன்னா, இப்ப அதாவது இந்த பலன் வந்து எது வரையும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த பலன் பரிகாரம் ரெண்டுமே வந்து ஜூன் மாதம் 15, ஜூன் மாதம் ஒரு 15 தேதி வரையும் தான்.
ம்.
அதுக்கு மேலே இது வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து மிருகசீரிசத்தை விட்டு திருவாதிரை போயிடுவார்.
திருவாதிரை போயிடுவார்.
சரிங்களா? ஜூன் 15 தேதி வரை யாருக்கு பண கஷ்டம் இருக்கோ நீங்க வந்து சந்திர மௌலீஸ்வரர் அல்லது சந்திர சூடேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுங்க, பவகரணத்தில் பண்ணுங்க.
சந்திர சூடேஸ்வரர்.
நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாகும். சந்திர சூடேஸ்வரர் அப்படின்னா ஒசூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காரு, பஸ் ஸ்டாண்டு ஒட்டியே இருக்கு, சின்ன குன்று மாதிரி இருக்கும், அது மேல இருப்பாரு.
ம் ம்.
சந்திர மௌலீஸ்வரர்னா நேரா வந்து முசிறி போயிருங்க.
ஓ சரி. ஆ.
இல்லையா உங்களுக்காக வந்து நான் இருக்கேன், என்னுடைய வாடிக்கையாளர்களுக்காக என்னுடைய மாணவர்களுக்காக நான் வந்து அதை வந்து ப்ராப்பராக பண்ணுவோம்.
ம்.
வருகின்ற அடுத்த மாதம் 3ஆம் தேதிமா, அதாவது மே மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருது.
3ஆம் தேதி. ஓ. ம்.
மே மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை 2025வது வருடம்.
ம்.
அன்னைக்கு நம்ம என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முசிறி சந்திர மௌலீஸ்வரர் கோவிலில் சாமிக்கு வந்து அபிஷேகமும் சகசிரநாம பூஜையும் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு.
ம்.
வரவங்களுக்கு காலையில் வந்து தேநீர், மோர் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிடைக்கும். மதியம் அன்னதானம் வந்து வந்து சொல்லியாச்சு, ரெடியாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பூஜையில் எப்படி பார்த்தாலும் ஒரு 200 பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதுக்கு ஏதாவது கட்டணமா அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது.
ம்.
எல்லாம் ஃப்ரீயாக வந்து நீங்கள் வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்லக்கூடிய தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். நீங்கள் யாரும் 5 காசு இப்போ என்னால் வந்து என்னன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து நீங்கள் வந்து சந்திர மௌலீஸ்வரர் போய் தரிசனம் பண்ணுங்க, ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த தேதியில் போய் பண்ணிக்கோங்க, பூஜைக்கு வந்து ஒரு 7,000 8,000 ஆகும்னு நான் வாங்கிட்டு பாதி வந்து கோயிலுக்கு கட்டிட்டு உங்களுக்கு வந்து பரிகாரத்தை நடத்த முடியும் என்னால்.
அது மாதிரி
சரிங்களா? அதனால நான் வந்து பல லட்சம் என்னால் சம்பாதிக்க முடியும். அது எனக்கு தேவையில்லாத வேலை. உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சே ஆகணும்.
கண்டிப்பா.
தப்பு பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சன்னதி வந்து அதுக்கு உண்டான பலனை வந்து அனுபவிச்சே தீரணும்.
கஷ்டம். கண்டிப்பா.
நம்ம செய்கிற ஒவ்வொரு நிகழ்வும் வந்து இறைவனுக்கு நிகழ்றதா இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். ஸோ அந்த பூஜையில் வந்து யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய பணப்பிரச்சனைகள் வந்து சரியாகும். யாரும் 10 காசு வந்து தர தேவையில்லை. சரிங்களா? அது ஒரு விஷயம்.
ஆமா.
அது வந்து ஆனால் வர மாதிரி இருந்தால் பதிவு பண்ணிருங்க. இப்போ என்னுடைய நம்பர், ஜாதகம் பார்க்கணும், அதே போல் என்கிட்ட படிக்கணும், இந்த மாதிரி கோவில் பூஜைகளை வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து 9384422298.
938 double
அதே போல் நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி திதியோகரண ஜோதிடர், அவங்களுடைய நம்பர் வந்து 9488711343. இந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வந்து பீனா ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்காங்க, ரவி முன்னுசாமின்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து சொல்லிருங்க, இந்த மாதிரி நாங்கள் இத்தனை பேர் வரோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே உட்காந்து நல்லா தரிசனம் வந்து பார்க்குறதுக்கும், அதே போல் உங்களுக்கு வரும்போது வந்து நம்ம வந்து பிரசாதம் கொடுக்கணும் இல்லையா, அது ரெடி பண்ணணும்.
சொல்லிடணும். ஆமா, அதுக்கு தகுந்த ஏற்பாடு
மதிய உணவு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். வர முடியல, என்னால் உண்மையிலேயே வர முடியல, அந்த அளவுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி, லீவு இல்லை, உடல் வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னா 3ஆம் தேதி நம்மளுடைய ஜோதிட ரகசியங்களுடைய சேனல்ல லைவாக வந்து சாமியினுடைய அபிஷேகமும் சகஸ்ரநாம பூஜையும் லைவாக நடக்கும்.
லைவ் போடும்.
ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, என்னுடைய மாணவர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்கள்ல அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அந்த பூஜையில வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அதில் நல்ல ஒரு ஞானம் தெளிவு பெற்ற நபர்கள் நிறைய பேர். இப்போ வந்து நம்ம ஸ்ரீதேவி, பீனா, ரவி சாரு, அதே போல் செந்தில்குமார், சோலைராஜன், உமா மகேஸ்வரி, அது இல்லாமல் வந்து பிரகாஷ், அப்புறம் வந்து ராமமூர்த்தி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
உமா மகேஸ்வரி, பிரகாஷ்,
பேர் சொல்ல பாண்டியராஜன், இந்த மாதிரி ஒரு 15க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அது வந்து அவங்களுடைய திதியோகரண அனுபவத்தில் உங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய டாபிக்ல வந்து உங்ககிட்ட நிறைய தகவல்களை வந்து லைவ்ல வந்து பகிர்ந்துக்குவாங்க.
பாண்டியராஜன்.
உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கு, ஏன்னா நோய்கள் நெடிகள் இருந்தால் அதுலேருந்து மீண்டு வரதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன, பணப்பிரச்சனை, அதே போல் நிலம் வந்து விற்கணும், சொந்த வீடு வாங்கணும், நல்ல வேலை வாய்ப்பு போகணும், அரசு வேலை கிடைக்க என்ன பண்ணலாம், இப்படி வந்து அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக்ல வந்து உங்களுக்கு மிக அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய பலன்களையும் எளிய செலவில்லா பரிகாரங்களையும் அதை பற்றி பேசுவாங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் லைவ்ல வந்து நடக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்து பயனடையலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து ரெடி பண்ணியிருக்கு.
அது மட்டும் இல்லை, இதை வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை.
ஆமாம், ஆ
அதுக்கு வந்து கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து வலிமை அதிகம். இப்ப நம்ம சாமிக்கு வந்து டெய்லியும் தான் அபிஷேகம் நடக்குது, டெய்லியுமே எல்லாமே நடக்குது அப்படின்னாலும் அந்த பர்டிகுலர் டே எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டேக்கு அந்த 9 கிரகங்களுடைய அமைப்புல எது the best, பெஸ்ட்டுங்கிறத விட தி பெஸ்டான அந்த காம்பினேஷன் என்னைக்கு வருதுங்கிறத பார்த்துதான் ஐயா வந்து அந்த மே 3ஆம் தேதி எடுத்திருக்கிறாரு. அன்றைய நாளைக்கு வந்து இந்த சகஸ்ரநாம பூஜை, அந்த இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு மந்திரத்தை சொல்லும் போது கூட 108ங்கிறது 108 சொல்லுவாங்களாங்கிறதே டவுட்டு தான். கடகடன்னு சொல்ற மாதிரி இருக்கும், அவங்க 56 சொல்றாங்களா, 78 சொல்றாங்களா, 46 சொல்றாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்ப நம்மள மாதிரி ஒரு குரூப்பா நம்ம அந்த டைம் எடுத்து நம்ம பண்ணும்போது இந்த கூட்டு பிரார்த்தனையில வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நாங்க போன கோவில் திருநாவலூர் போனோம், அங்கேயும் சரி, அதே மாதிரி திருக்குவளை போனோம், இப்ப முசிறி போறோம், அங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த அபிஷேகம், ஆராதனை, அந்த பூஜை எல்லாமே 108 மந்திரம்னா 108 தடவையும் அவங்க அவங்களுடைய அந்த சப்தத்தினால அதுக்கு வந்து உருவேற்றுறாங்க. அந்த ஆற்றல் வந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து மந்திரத்தின் மூலியமா குவிக்கிறாங்க.
நம்ம குறிப்பாக வந்து ஒரு 100 பேர், 200 பேர், 300 பேர் சேர்ந்து போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள், ஐயர்கள் எல்லாம் வந்து நிறைவா ஒரு அபிஷேகம்னாலும் ரெகுலராக நடக்கிற அபிஷேகத்தை விட நல்லா வந்து சூப்பராகவே பண்றாங்க.
சேர்ந்து போகும்போது கண்டிப்பா பண்றாங்க. கண்டிப்பா
அதே போல சகஸ்ரநாம பூஜையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1008 மந்திரம் அப்படின்னா 108 மந்திரம்னா 108 மந்திரத்தை வந்து சொல்றாங்க. 1008னா 1008 மந்திரம் வந்து சொல்றாங்க பொறுமையா நிதானமா. நமக்கு தேவை என்னன்னாக்கா பூஜை நல்லா சிறப்பாக இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவை, எவ்வளோ அமௌண்ட் கேட்டு வாங்கிக்கோங்க, நம்ம வந்து கொடுத்துறோம். உங்களுக்கு அவங்களுக்கு எந்த குறைய வைக்கிறது இல்லை.
கொடுத்துறோம். ஆமா,
அது இல்லாமல் ஒரு 200-300 பேர் வந்து கோயிலுக்கு போகும்போது அவங்க ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா போடும்போது அது வந்து மிக ஒரு தொகையாக வந்து அந்த கோவிலில் வேலை செய்கிறவங்களுக்கு அமையுது.
அவங்களுக்கு
ஸோ அதனால வந்து என்னன்னா யார் யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனைகள் இருக்கோ அவங்கெல்லாம் நீங்கள் வந்து என்னன்னா 3ஆம் தேதி, அதாவது மே மாதம் 3ஆம் தேதி 2025 சனிக்கிழமை காலை சரியாக 9 மணிக்கு பூஜை ஆரம்பமாயிரும். இந்த பூஜை 9 மணிக்கு ஆரம்பமாயிரும், வந்து 11 மணிக்கு வந்து முடியும்.
ம்
ஸோ அந்த டைமுக்கு வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து கலந்துக்கலாம். வர முடியாதவர்கள் நம்ம சேனல் லைவ் போடுறோம். ஸோ அதில் வந்து பார்த்து நீங்கள் வந்து அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதே போல் லைவ் நடக்கும்போது உங்களுடைய நட்சத்திரங்களை எல்லாம் வந்து பதிவு பண்ணுங்க.
ம்
ஸோ வந்து உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனை இருக்குது, குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுடைய நட்சத்திரங்கள்லாம் நீங்கள் வந்து பதிவு பண்ணும்போது நாங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரங்களே அங்கே வந்து படிப்போம்.
கண்டிப்பா.
ஸோ வந்து இவங்க இந்த பேர், இந்த நட்சத்திரம், இந்த தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஐயர்கிட்ட வந்து சொல்லுவோம். அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஆமாம்.
ஐயா, இப்ப வந்து இன்னொரு கேள்வி இருக்குது மக்கள்கிட்ட இருந்து.
இப்போ
இப்ப எல்லாரும் வந்து 10 பொருத்தம்.